வணக்கம். உலகெங்கும் பரவி இருக்கக்கூடிய சாய் பக்தர்களுக்கு வணக்கம். இன்று சாய் சத் சரிதத்திலிருந்து ஒரு பகுதியை ஒரு பக்தனுக்காக இன்று நாம் படிக்கப் போகிறோம். பக்தர் நாராயண் ராவ் பாபா வாழ்ந்திருக்கும் போது 2 முறை அவரை சந்திக்கும் நல்ல அதிர்ஷ்டம் பெற்றிருந்தார். பாபா காலமான 1918க்கு 3 ஆண்டுகளுக்கு பின்னர் அவர் shiridi க்கு வர விரும்பினார். ஆனால் வர இயலவில்லை. பாபாவின் மகா சமாதியான ஓர் ஆண்டிற்குள் அவர் நோய்வாய்ப்பட்டு மிகவும் அவதியுற்றார். எல்லா விதமான சாதாரண சிகிச்சைகளும் அவருக்கு பலனளிக்கவில்லை. பாபாவை அல்லும் பகலும் தியானித்தார். ஒரு நாள் இரவு அவருடைய கனவில் ஒரு காட்சி கண்டார். பாபா நிலவறை ஒன்றிலிருந்து வெளிவந்து அவருக்கு ஆறுதல் அளித்து, கவலைப்படாதே, நாளையிலிருந்து நீ குணமடைவாய், ஒரு வாரத்திற்குள் நன்றாக நடமாடுவாய் என்று கூறினார். கனவில் குறிப்பிடப்பட்ட தினத்திற்குள் நாராயணராவ் பூரண குணமடைந்தார். இப்பொழுது கருத்தில் கொள்ள வேண்டிய அம்சம் ஒன்றுதான். உடல் இருந்ததனால் பாபா வாழ்ந்து கொண்டிருந்தார். உடலை விட்டு விட்டதனால் இறந்து விட்டாரா? இல்லை. பாபா எப்பொழுதுமே வாழ்கின்றார். காரணம், பிறப்பு இறப்பு என்ற இருமையையும் கடந்தவர் பாபா. எவன் ஒருவன் முழு மனதுடன் அவரை நேசிக்கின்றானோ அவன் எந்த நேரத்திலும் எந்த இடத்திலும் அவரிடம் இருந்து பதிலை பெறுகிறான். நமது அருகிலேயே அவர் எப்பொழுதும் இருக்கிறார். எந்த ரூபத்தையும் எடுத்துக்கொள்கிறார். பிரியமுள்ள அதனிடத்து தோன்றி அவனை திருப்திப்படுத்துகிறார். 1917ஆம் ஆண்டு அப்பா சாஹிப் குல்கர்னிக்கு ஒரு வாய்ப்பு ஏற்பட்டது. அவர் தானேவுக்கு மாற்றப்பட்டு பாலா சாஹேப் பாட்டேயால் அளிக்கப்பட்ட பாபாவின் படத்தை வழிபட துவங்கினார். உண்மையான ஆர்வத்துடன் அவர் வழிபாடு செய்தார். பூ, சந்தனம், நெய்வேத்தியம் இவைகளை தினமும் பாபாவின் படத்தின் முன் சமர்ப்பித்தார். அவரை நேரில் காணவும் விரும்பினார். இது தொடர்பாக ஒன்றை குறிப்பிடலாம். பாபாவின் படத்தை ஆர்வத்துடன் பார்ப்பதானது அவரை நேரில் காண்பதற்கு சமம். இதை எல்லோரும் உணரும் வண்ணம் பாபா சொல்லியிருக்கிறார். அதை இன்னொரு பகுதியில் பார்ப்போம். இப்பொழுது பாபாவின் பக்தர்களுக்கு பாபா சொன்ன விஷயத்தை அற்புதமாக புரிந்து கொள்வோம். பாபா உடலுடன் இருந்த போதும் சரி, உடலை விட்டு நீங்கிய பிறகும் சரி, அவர் பக்தர்களுக்கு தேவையானதை தேவையான நேரத்தில் செய்து கொண்டு தான் இருக்கிறார். உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதை பாபாவிடம் திறந்த மனதுடன் கேளுங்கள். தர்மம், நியாயம், சாஸ்திரப்படி வாழ்க்கையை மாற்றிக்கொள்ளுங்கள். எல்லாம் உங்களுக்கு நல்லதாகவே நடக்கும். பாபாவின் திருவருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.